வணக்கம் உறவுகளே, இன்று நான் கலைஞர் மதிவாசன் அவர்களை சந்திக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், அவருடைய துணைவியார் இது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கனடாவிலே இசை பயிற்சியை வழங்கி பல்லாயிரக்கணக்கான இசை மாணவர்களை உருவாக்கியவர். அவரை நீண்ட நாட்களின் பின் இன்று சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அவருடன் பேசுவதற்கான வாய்ப்பு என்னவென்றால், அவர் புதிதாக ஒரு திரைப்படத்தை வெளியிடுகின்றார். அந்த திரைப்படத்தை பற்றிய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் வகையில் அவரிடம் இந்த செய்தியை கேட்டுக்கொள்வதற்காக இணைந்துள்ளேன். மதிவாசன் வணக்கம், நலமாக இருக்கிறீர்களா? நீண்ட நாட்களின் பின் பேசுகின்றோம்.
வணக்கம். வணக்கம். இது அண்ணா வணக்கம்.
சரி, இன்று நாம் பேசுகின்ற விடயம் உங்களுடைய திரைப்படம், வரப்போகின்ற திரைப்படம் ஆக்குவாய் காப்பாய்.
அ மிக்க ம ம்ஹ்ம்.
அந்த திரைப்படத்தை பற்றி உங்களுடைய ஒரு சில வசனங்கள். ஏற்கனவே நீங்கள் திரைப்படங்கள் நடித்திருக்கிறீர்கள், திரைப்படங்கள் வெளிவந்திருக்கின்றன.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது ஒரு புதிய முயற்சி, முழுமையாக நீங்கள் இதில் ஈடுபட்டிருக்கிறீர்கள்.
எ
அந்த செய்தியை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அ நிச்சயமாக இது என்னுடைய முதல் திரைப்படம். நான் இயக்கி, எழுதி இயக்கி, அ சகாப்தன் அவர்களுடைய கதையை எழுதி இயக்கிய திரைப்படம். அரங்காடல் மேடையிலே ம நாடகமாக வந்த திரைப்படம். கனடாவிலே வாழுகின்ற ஒரு இளம் யுவதி, இளம் ஃபேமிலி, அதாவது யங் ஃபேமிலி அவையில அ அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் கோமால போயிடுறார். அப்ப அந்த பெண்மணி, இளம் பெண்மணியினுடைய வாழ்க்கையை சித்தரிக்கிற ஒரு கதை தான் இது. அ நாங்கள் எல்லா விதத்திலையும், பல விதத்திலையும், பல வகையிலே அ பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப அந்த பாதிக்கப்பட்ட ஒரு மனநிலை எப்படி இருக்கும்? இதுவே இன்னொருத்தராக இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை அ அ அ பலர் உணர வேண்டும் என்பதற்காக செய்திருக்கிறேன். நிச்சயமாக ப இதுவரை பார்த்தவர்கள் பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள்.
கதையை எழுதியவர் கூட இந்த நாடகமாக நடித்தும் இருக்கிறார் அரங்காட நிகழ்ச்சியிலே.
நடித்து ஆமாம், ஆமாம். சகாப்தன் அவர்கள்.
அவரை கூறுங்கள், அவரை பற்றி ஒரு சில வசனத்தை.
ஆமாம். சகாப்தன் அவர்கள் அ நீண்ட காலமாக அரங்காடல் மேடைக்கு பல நாடகங்களை எழுதி தந்தவர். அவருடைய ஒரு நாடகம் "இரவாமல் புறவாமல்" என்ற இன்னுமொரு நாடகம், மரணத்தை அ ஒட்டிய ஒரு கதையுண்டு. அதை நான் இயக்குவதற்கு, அரங்காடல் மேடையிலே இயக்குவதற்கு ஒரு அது எனக்கு ஒரு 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 மிக பலமாக இருந்தது. அவருடைய பல நாடகங்கள் வெளிவந்திருக்கிறது. ஆனால் இந்த ஆக்குவாய் காப்பாய் என்பதை அ நான் தெரிவு செய்து அதை திரைப்படமாக்க வேண்டும் என்று இங்கே கனடாவிலே முழுமையாக அ தயாரிக்கப்பட்ட அந்த திரைப்படம் தென்னிந்தியாவிலே போஸ்ட் புரொடக்ஷன் எல்லாம் செய்திருக்கிறோம். இசையும் தென்னிந்தியாவிலே ஒரு கலைஞர்கள். இங்கே இல்லையென்றல்ல, என்னுடைய நேரம் சுருக்க காரணமாக அங்கே வேகமாக செயல்படுவார்கள். அந்த வகையில் அதை செய்திருக்கிறோம். அ இதுவரையும் நல்ல பாராட்டுகள் கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக வந்து பார்த்து அதனுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும். அதில் சொல்லப்படுகிற விடயங்கள், ஒரு விடயம் மட்டும் நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கிற இச எல்லா திரைப்பட கலைஞர்களும் வைத்திருக்கின்ற ஒரு விடயம், எங்களுடைய கதைகள் சொல்லப்பட வேண்டும். எங்களுடைய கதைகளை நாங்கள், அது மகிழ்ச்சியாக இருக்கலாம், சண்டையாக இருக்கலாம், அ சோகமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எங்களுடைய ஒரு சொந்த கதைகள் அ வருவது சிறப்பு.
ஆமாம், இந்த நாடக உலகில் கனடாவிலே நாடக அமைப்பு என்று ஒரு அமைப்பு ரீதியாக சரியான முறையிலே பயிற்சி வழங்கப்பட்டு நீண்ட நாட்கள் பயிற்சி பெற்ற நாடகங்களை மேடையேற்றுகின்றவள் அரங்காட அமைப்பினர்.
அரங்காடல்.
அந்த அரங்காடல் அமைப்புக்குள் ஊடாக வருகின்ற திரைப்படம் என்பதை பலருடைய எதிர்பார்க்கைகள் மிக உயர்ந்ததாக இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் அரங்காடல் அமைப்பை பற்றி கூறி அந்த அமைப்பின் ஊடாக வெளிவரப் போகின்ற இந்த கதை, இந்த படம் பற்றிய ஒரு அந்த கதையை பற்றி கூறுங்கள்.
நிச்சயமாக மிகச் சுருக்கமாக சொல்ல
ஏனென்றால் அரங்காடலை பற்றி கூற வேண்டிய தேவை இன்றைய கால சமூகத்துக்கு அவசியமான ஒன்றாக இருக்கின்றது.
இருக்கிறது. நிச்சயமாக பலருக்கு புதிதாக வந்த கனடாவுக்கு வந்தவர் பலருக்கு அரங்காடல் என்ற மேடை இருப்பதே தெரியாது. பல கலைஞர்களை மிகச் சிறப்பாக அவர்களுக்கென்று ஒரு தனித்துவத்தை கொண்டு வந்து வெளியிலே காட்டி மேடையையும் அப்படி அமைத்தது அரங்காடல் மேடை. அதிலே இந்த நாடகத்தை இயக்கியவர் வந்து சாந்திநாதன் அவர்கள், மறைந்த சாந்திநாதன்.
மறைந்து விட்டார்.
அவரை மறக்கவே முடியாது. அவருடைய ஒரே ஒரு வசனம் நான் எப்பொழுதும் சொல்லிக் கொள்வது, ஒரு இயக்குனர் இன்னொரு இயக்குனர் உருவாக வேண்டும் என்று எண்ணுகிற அந்த எண்ணம் வந்து சாந்திநாதன் அண்ணா மட்டும்தான் இருந்தது. நான் பலரை சந்தித்திருக்கிறேன். ஆனால் அவர்களுக்குள்ளே ஒரு ஒரு வித்தியாசமான கணிப்பீடு இருக்கும். ஆனால் அவர் அடித்தளத்திலே இருந்தே சொல்லுவார், மதிவாசன் நீ ஒரு இயக்குனராக வர வேண்டும் ஒரு காலத்திலே என்று. இந்த திரைப்படம் வெளிவருகின்ற வேளையில் அவர் இல்லை, இருந்தாலும் அவருக்கான ஒரு ஒரு மரியாதையை நாங்கள் அந்த திரையிலே செலுத்தி இருக்கிறோம். நிச்சயமாக
நிச்சயமாக இந்த இடத்திலே நாடகம் உங்களுடைய திரைப்படத்தை பற்றி கூறுங்கள். எங்கெங்கே வெளியிடப் போகின்றது, இதனுடைய முயற்சிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது, நாளை நீங்கள் வெளியிடப் போகின்ற காட்சியின் நோக்கம் என்ன?
இது ம் ம் நாளைய காட்சியின் நோக்கம் உண்மையிலேயே பலர் இந்த திரைப்படத்தை நான் முதல் முதலாக விசேட காட்சியாக போடுகின்ற பொழுது வாய்ப்பு இருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது பலருக்கு அதை தெரியப்படுத்தி அந்த திரைப்படத்தை பார்த்து என்றால் சில திரைப்பட விழாக்களுக்கு இந்த திரைப்படத்தை அனுப்பியிருக்கிறோம். அதனாலே நான் முழுமையாக இதை ஒவ்வொரு நாளும் திரையிடுவதற்குரிய அந்த வாய்ப்பு இதுவரையும் வரவில்லை. அதனால் சிறப்பாக ஒரு நாள் காட்சியாக நாளைய தினம் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வூட்சைட் சினிமாவிலே ஒரு மணி காட்சியாக இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் நீங்கள் நிறைய எங்களை பற்றி அறிந்திருக்கிறீர்கள். ஒரு தரமான படைப்பாக இருக்கும் என்ற எங்களுடைய ஒரு நம்பிக்கை. நீங்கள் அதை ஊர்ஜிதப்படுத்துவீர்கள், வந்து அதற்கு ஆதரவு தருவீர்கள் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
நிச்சயமாக தரம் என்பது பார்வையாளர்களை பொறுத்தது, பார்வையாளர்களின் முடிவுகள் தான். ஆனாலும் நல்ல திரைப்படத்தையும் தரமாக எடுப்பதோடு மட்டுமில்லாமல் எங்கள் திரைப்படம், எங்களுடைய ஈழத்து திரைப்படங்களை நாங்கள் முதன்மையாக கருதப்படுவது வாடை காற்றைத்தான்.
ம்
அதன் பின்பு புலம்பெயர்ந்த நாடுகளில் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதை போன்று உங்களுடைய நாடகமும் மிகச்சிறந்த பயனை தர வேண்டும், அது மிகவும் வெற்றியை பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.